தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரங்கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை பரலோகத்தில் இருந்து காண்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்வில் நிலைபெற்று இருக்கவும் நன்மையான காரியங்கள் செய்யவுமே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம் ஆக என்று நமக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்வதால் ஏற்படும் பலனைக் காட்டிலும் நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது, தேவன் அதை காணும் பொழுது, என் மகன், என் மகள், என் பிள்ளைகள் நீதியின் வழியில் நியாயத்தின் வழியில் பழி வாங்குதல் எனக்குரியது என்று தேவன் சொல்லியிருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக சத்துருவுக்கு அவர்கள் நன்மை செய்கிறார்கள் என்று அவர் மகிழ்வார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய சத்துக்கள் நமக்கு எவ்வளவு தீமைகள் செய்தாலும் நாம் நன்மை செய்வோம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நன்மை செய்யும் பொழுது தேவன் நம்மை தீமைகள் அண்டாது காத்துக் கொள்கிறார். பரிசுத்த ஆவியினாலே நம்மை தாங்கி வழிநடத்துகிறார். தம்முடைய வல்லமையினாலும் தம்முடைய ஓங்கிய புயத்தாலும் நம்மை பாதுகாக்கிறார். அவர் கிருபை நமக்கு முன்பாக இருக்கிறது. நம்மை அனைத்து விதமான தீமைகளுக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கும் தந்திரங்களுக்கும் விலக்கி காக்க வல்லவர் அவர் ஒருவரை. அவரை நாம் முழுமையாக விசுவாசிப்போம். அவர் வார்த்தையின்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம். தேவன் நமக்கு துணையாக, அடைக்கலமாக, கேடகமாக இருக்கிறார். சத்துருக்களுக்கு நாம் உதவி செய்வோம். நன்மையான காரியங்களை செய்வோம். தீமைகள் செய்யாது நன்மையினால் அவர்களை வெல்வோம். பரிசுத்த பவுல் ரோமர்களுக்கு எழுதின புத்தகத்தில், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு அவர் இந்த வார்த்தைகளை எழுதினார். நம்முடைய வாழ்வில் தேவன் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார். நாம் அதை விசுவாசிக்கிறோம். நம் சத்துருக்கள் எவ்வளவு தீமை செய்தாலும் அதை நாம் மன்னிப்போம். அவர்களுக்கு நன்மை செய்வோம். தேவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். ஆமென்.